Hello friends, welcome back to Trending Infos Tamil. இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். இப்ப குளிர்காலம் தொடங்கிடுச்சு. நம்ம வீட்லயே கவனிச்சிருப்பீங்க, ஒரே ரூம்ல தான் இருப்போம். ஆனா ஒருத்தர் மட்டும் ரெண்டு போர்வை போத்திட்டு நடுங்கிட்டு இருப்பாரு. இன்னொருத்தரும் என்னப்பா இவ்ளோ வேர்க்குதுன்னு ஃபேன் போட சொல்லுவாரு. ஏன் ஒரே குடும்பத்துல இருக்கிறவங்களுக்குள்ள இவ்ளோ வித்தியாசம்? இத பத்தி பிபிசி தமிழ் வெளியிட்ட சில முக்கியமான தகவல்களை இப்ப பார்க்கலாம். முதல்ல விஷயம் என்னன்னா, நம்ம உடம்புல இருக்கிற தசை பற்று, அதாவது மசில் மாஸ். தசைகள் தான் நம்ம உடம்புல வெப்பத்தை உருவாக்குற மிஷின் மாதிரி. யாருக்கு தசைகள் அதிகமா இருக்கோ அவங்க உடம்பு அதிக வெப்பத்தை உற்பத்தி செய்யும். அதனால அவங்களுக்கு குளிர் பெருசா தெரியாது. இதனால தான் பொதுவா ஆண்களை விட பெண்களுக்கு குளிர் கொஞ்சம் அதிகமா தெரியுது. ஏன்னா இயற்கையாவே ஆண்களுக்கு தசைப்பற்று அதிகம், பெண்களுக்கு கொழுப்பு சத்து கொஞ்சம் அதிகம். கொழுப்பு உடம்ப கதகதப்பா வச்சிருக்க உதவும்னாலும் அது வெப்பத்தை உற்பத்தி செய்யாது, வெறும் இன்சுலேஷன் மாதிரி தான் செயல்படும். அடுத்த முக்கியமான காரணம் நம்ம உடம்போட மெட்டபாலிசம், அதாவது வளர்சிதை மாற்றம். நம்ம சாப்பிடுற உணவை உடம்பு எரிசக்தியா மாத்துற அந்த வேகம் ஒவ்வொருத்தருக்கும் மாறும். இந்த மெட்டபாலிசம் வேகம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு உடம்புல சூடு அதிகமா இருக்கும். வயசானவங்களுக்கும் சின்ன குழந்தைங்களுக்கும் இந்த மெட்டபாலிசம் வேற மாதிரி இருக்கும். அதனால அவங்களுக்கு மத்தவங்களை விட சீக்கிரம் குளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும். இது மட்டும் இல்லாம சில மருத்துவ காரணங்களும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமா இரும்பு சத்து குறைபாடு. நம்ம ரத்தத்துல சிவப்பணுக்கள் கம்மியா இருந்தா உடம்பு முழுக்க ஆக்சிஜனை கொண்டு போறதுல சிரமம் ஏற்படும். இதனால கை காலெல்லாம் ஜில்லுன்னு ஆயிடும். அதே மாதிரி தைராய்டு சுரப்பியில பிரச்சனை இருந்தாலும் குளிர் தாங்க முடியாது. ஏன்னா தைராய்டு தான் நம்ம உடம்போட வெப்பநிலையை கட்டுப்படுத்துற ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்மளோட மனநிலை மற்றும் தூக்கம். நீங்க சரியா தூங்கலன்னா உங்க நரம்பு மண்டலம் டயர்ட் ஆகிடும். உடம்பு வெப்பநிலையை சீரா வச்சுக்க கஷ்டப்படும். இதனாலயும் உங்களுக்கு குளிர் அதிகமா தெரியலாம். அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா கூட ரத்த ஓட்டம் கை கால்களுக்கு போகாம முக்கிய உறுப்புகளுக்கு மட்டும் போகும். அப்பவும் கை கால் ஜில்லுன்னு மாறிடும். சோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த தடவை உங்க வீட்ல யாராவது குளிருதுன்னு சொன்னா அவங்கள கிண்டல் பண்ணாம அவங்க உடம்புல மெட்டபாலிசம் கம்மியா இருக்கலாம், இல்லனா தசைப்பற்று கம்மியா இருக்கலாம்னு புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்ல சத்தான உணவும் போதிய தூக்கமும் இருந்தாலே இந்த குளிரை நம்ம ஈஸியா சமாளிச்சிடலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம நம்ம Trending Infos தமிழ் சேனலை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட உங்களை வந்து பாக்குறேன்.